ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, நிஷா கவரிங். நீங்கள் இது கோல்டு கலெக்ஷன்லேயே வந்து ஒரு 3 கிராம் 4 கிராம் அந்த மாதிரி கம்மல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஆனால் 3 கிராம் 4 கிராம் கம்மல் கிடையாது. இது கவரிங் கம்மல் தான். கவரிங்லேயே வந்து கிராம் மிக்ஸ்டு கம்மல். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் யாராவது கேட்டாங்கன்னா இது 3 கிராம்ங்க, இது 4 கிராம்ங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அதனால் நான் அப்படி சொன்னேன். இது கிராம் மிக்ஸ்டு, இது பார்க்கவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட இது வந்து ரேட் இருந்ததுன்னா முன்னாடிலாம் வந்து 350, 450, 400 அப்படி போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஆடி ஆஃபர்னால உங்களுக்கு வந்து 299 ஒன்லி, அதாவது 300 ரூபாய் மட்டுமா, 300 ரூபா மட்டுமே தான். 299 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இது வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன என்ன கலெக்ஷன் போடணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த டிசைனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையா? இது அழகாக க்யூட்டாக குட்டியாக சின்னதாக சிம்பிளாக இருக்குது. வெயிட் இல்லை, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. ஸோ பார்க்கவும் அழகாக இருக்குது. கீழே ஃபுல்லாகவே வந்துட்டு பால் ட்ரெஸ் வச்சுருக்கு. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.